ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 17. தெரியும், தெரிந்துதான் மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறார். நக்கலாக சிரித்த அந்த பெண், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருட்டாய் இருக்கும் என்று நினைக்குமாம். அப்படித்தான் நீ. உன்னை சுற்றி என்ன நடக்குது என்று தெரியாமல் இருந்தால் அதற்கு நான் என்ன பண்ணுறது என்று கேட்க, அப்படி என்னதான் நடந்தது? எனக்குத்தான் தெரியலை, தெரிஞ்சவ நீ சொல்லேன் என்று மிதுனியும் கேட்க, உன்னோட சமரவேல் மாமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதை கேட்ட உன் அம்மா அப்பா அவரை கெஞ்சி கூத்தாடியும் உங்கள் மகளை ரெண்டாந்தாரமாக யாருக்காவது கட்டி வைங்க, நான் கட்டிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டாரு. உன் அம்மா கெஞ்சியும் முடியாதுன்னு மறுத்துட்டார். உடனே உங்கள் அம்மாவும் மண்ணை வாரி தூற்றி சாபமிட்டு விட்டு போய்விட்டார். இது தெரியாமல் நீ உன் மாமா உன்னைத்தான் கட்டிக்குவான்னு சொல்கிற? உனக்குத்தான் உன் குடும்பத்தில் நடக்கிற விஷயமே தெரியலை. அது சரி, உங்கள் வீட்டு பெரியவங்களுக்குமே எதுவுமே தெரியாமத்தானே இருக்காக என்று கிண்டலாக சொல்ல, மிதுனிக்கு சூதுவாது தெரியாதே தவிர ஒன்றும் தெரியாத கூமுட்டை இல்லையே. ஏதோ ஒரு விஷயம் நம்ம வீட்டு பெரியவர்களுக்கு தெரியாதது இவளுக்கு தெரிந்திருக்கு. அதுதான் இவ்வளவு தைரியமாக பேசுகிறாள். இவள் மாமா வீட்டுக்கு பக்கத்து வீடு, ஏதோ தெரிந்திருக்கு என்று நினைத்தவள், ஏதோ பாருடி, நீ என் மாமா வீட்டுக்கு பக்கத்து வீடு தான், அதுக்காக இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது. ஒன்றுமே தெரியாமல் ஏதோ தெரிந்த மாதிரி பேசுறது நல்லது இல்லை என்று சொல்ல, மிதுனியா தோழி ஒருத்தி, ஆமாடி, நீ ஏன் பொய் சொல்கிற? நீ சொல்கிறது உண்மைனா அதை நீ நிரூபித்து காட்டணும். இல்லைன்னா நீ பொய் சொல்லி என்று தான் நாங்கள் சொல்லுவோம். என்னடி நான் சொன்னது சரிதானே என்று அவள் தோழிகளை பார்க்க, அங்கே ரெண்டு ஊர் பெண்களும் அவரவர் ஊர் பெண்களோடு சேர்ந்து கொண்டனர். அந்த பெண் கலாவிற்கு இப்போது பயம் வந்துவிட்டது. எனவே எதற்கு வம்பு என்று, உன் நல்லதுக்கு சொன்னேன், கேட்டா கேளு, கேக்காட்டி போ, அதுக்காக என்னை பொய் சொல்லி என்றெல்லாம் சொல்லாதே என்று கோபமாக கூறியவள் நழுவ பார்க்க, ஏய் கலா, என்ன நழுவுற? நீதானே சும்மா இருக்கிற மிதுனியா கிட்ட உன் குடும்பத்தில் நடக்கிறது உனக்கு தெரியலை என்று சொன்னாய். அப்படி என்ன நடக்குது என்று ஆதாரபூர்வமாக நீ சொல்லணும். இல்லைன்னா செட்டியார் வீட்டு தோட்டம் வரைக்கும் உன் நெற்றியில் பொய் சொல்லி பொய் சொல்லி என்று எழுதி ஒட்டி கூட்டி போவோம் என்று சொல்ல, இப்போது கலாவிற்கு கோபம் பொங்கியது. என்னது பொய் சொல்லி என்று என் நெற்றியில் எழுதுவீங்களா? என்னடி திமிர் உங்களுக்கு? உங்களுக்கு உங்களுக்கு திமிரா? இப்போ மணி என்னடி? 12:30. வாங்க, உங்கள் எல்லாரையும் கூட்டி போய் காட்டுறேன். உங்கள் மூஞ்சியில் நான் கறியை பூசலை, நான் கலா இல்லைடி என்றவள், வாங்க போகலாம் என்று அந்த இரண்டு ஊர் பெண்களும் +2 முடித்தவர்கள் 6 பேர் எப்பவும் நடந்து போகும் பாதையில் நடந்தார்கள். மிதுனியாவிற்கு ஒன்றுமே புரியலை. அவள் கலாவிடம் வம்பிழுத்த பெண்ணிடம், கலாவிடம் வம்பிழுத்த பெண்ணின் காதில், என்னடி இவ ஏதேதோ சொல்றா என்று சொல்ல, மிதுனி வாய மூடு, அவ இதுவரை எதையுமே சொல்லலை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு அது என்னன்னு தெரியணும். அதுக்குத்தான் அவளை தூண்டி விட்டு இருக்கிறோம். நீ பேசாம இரு என்றவள், உன் டிரைவர் பார்த்துட்டா என்ன பண்ணுறது என்று பயத்துடன் காரை பார்க்க சற்று தள்ளி இருந்த மரத்தடியில் கார் மட்டும்தான் நின்றது. டிரைவரை காணலை. யாரும் இல்லை, வா போயிட்டு வந்துடலாம் என்று இழுத்து கொண்டு கலா பின்னால் போனாள். கலாவின் தோழி அவள் காதருகே மெல்ல, ஏய் கலா, நீ பொய் சொல்லலையே? ஏன்னா இவ மாமாவை பற்றி உனக்கு நல்லா தெரியும் தானே? பெரிய வீட்டு விஷயம். இவ போய் வீட்டில் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? நாங்கள் 3 பேரும் ஒரே ஊர்க்காரி என்று உனக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறோம். தாயே எங்களை மாட்டி விட்டுடாதே என்று சொல்ல, நீ பயப்படாமல் வாடி என்றாள். அவர்கள் பள்ளி 2 ஊரையும் விட்டு தள்ளி இருந்தது. வசதியானவர்கள் தங்கள் பிள்ளைகளை வண்டிகளில் கொண்டு போய் விடுவார்கள். மற்றபடி மிடில் கிளாஸ் பெண்கள் பள்ளியின் அருகே இருந்த செட்டியார் தோட்டத்திற்குள் புகுந்து அதன் முடிவில் இருக்கும் ரோட்டில் பிரிந்து அவரவர் ஊருக்கு சென்று விடுவார்கள். அது ஒன்றும் பொது பாதை இல்லைதான். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்காக சமரவேல் அந்த பாதையை அடைக்காமல் விட்டுவிட்டான். ஆமாம், அந்த தோட்டத்தை 5 வருடத்திற்கு முன்புதான் செட்டியாரிடம் இருந்து வாங்கினான். ஆனாலும் மக்களின் மனதில் இன்றும் அது செட்டியார் தோட்டம்தான். இது மிதுனாவிற்கும் தெரியும். அவள் படிக்கும் பள்ளி கிராமத்தில் இருக்கும் மெட்ரிகுலேஷன் பள்ளி. மகனை கான்வென்ட்டில் விட்டு படிக்க வைத்தார் அன்னமையில். பெண் பிள்ளையை அப்படி விட மனம் இன்றி தன்னுடன் வைத்து கொண்டு பக்கத்து ஊர் பள்ளியில் படிக்க வைத்தார். தோட்டத்திற்குள் புகுந்த கலா மிதுனி அவள் தோழி இருவரை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு, நீங்கள் 3 பேருமே மேற்கு பக்கமாக இருக்கிற பம்பு செட்டுக்கு சற்று தொலைவில் மறைந்து இருங்க. காலில் உள்ள கொலுசை கலட்டிடுங்க. நான் இவளை கூட்டி போறேன் என்று மரங்கள் செடிகளின் மறைவில் ஒளிந்து ஒளிந்து சென்று பம்பு செட்டு தெரியும்படி நின்றவள், இருடி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் என்றாள் கலா. மிதுனி ஏதோ பேச வர அவள் வாயை மூடிய அவள் தோழி கைகாட்ட அங்கே சமரவேல் புல்லட்டில் வந்து கொண்டு இருந்தான். இதில் என்ன இருக்கு? இது என் மாமா தோப்பு, அதனால் வந்திருக்கார் என்றாள் மிதுனி மெதுவாக. அப்படியா, வாயை மூடிக்கிட்டு இரு கொஞ்ச நேரத்துக்கு என்ற கலா அமைதியாக இருக்க, சமரவேல் பெரிய கேணியின் முன்பு இருந்த பம்பு செட் மோட்டார் அறையின் முன்னே இருந்த பெரிய மாமரத்தின் அடியில் தாழ்வான கிளையில் ஏறி அமர்ந்தான். 10 நிமிடத்தில் பழைய TVS XL வண்டி வந்து நிற்க அதில் இருந்து தன்மையாய் இறங்கினாள். இது யாரு என்று மிதுனி கேட்க, நான் என் வாயால் சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்க பேசுகிறத கேட்க வைக்கிறேன் வா என்று மிதுனியை கூட்டிக் கொண்டு அவர்கள் அருகே இருந்த புதர் செடியின் பின்புறம் கூட்டி போனாள். அங்கே பக்கத்து செடி மறைவில் தான் மற்ற 3 தோழிகளும் நின்றிருந்தனர்.
வாயை விரல் வைத்து மூடிய கலா பேசாமல் கேளு என்றாள். அத்தான் வந்தாச்சா? நான் தான் லேட்டா என்றாள் தன்மயா. வழக்கம்தானே என்ற சமரவேலின் முன் வந்த தன்மயா, அத்தான் நம்ம கல்யாணத்தை பற்றி உங்கள் அம்மா கிட்ட பேசினீங்களா என்று கேட்க, அம்மா என்கிட்ட பேசுகிறதே இல்லை, நானும் பேச விரும்பலை. பேசாமல் ராஜவேல் மாதிரி நாமளும் ஏதாவது ஒரு கோவிலில் தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தான். ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையில் எனக்கு திருமணம் பண்ணணும் என்ற எண்ணமே யாருக்கும் இல்லை. நானாக அதை பற்றி பேசினாலும் காதில் வாங்க மாட்டாங்க. நான் சொன்னபடி செய்ய வேண்டியது தான். ஏன் அத்தான் இப்படி எனக்கு என் கல்யாணம்? ஏன் அத்தான் இப்படி எனக்கு என் கல்யாணம் முறைப்படி பெண் பார்த்து நிச்சயம் பண்ணி உறவு கூடி முகூர்த்த புடவை எடுத்து பத்திரிக்கை அடித்து டவுனில் செய்கிற மாதிரி மெகந்தி ஃபங்க்ஷன் வச்சு ரிசப்ஷன் வச்சு ஊர் பார்க்க நம்ம கல்யாணம் பண்ணணும் என்று எனக்கு ரொம்ப ஆசை. நீங்கள் என்னடா என்றால் யாருக்குமே தெரியாமல் பண்ண சொல்கிறீங்க. நான் என்ன வேற இனமா மொழியா மதமா? உங்கள் தூரத்து உறவு தானே. உங்கள் அம்மா ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாங்க? வேற என்ன, மிதுனியாவை நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன கோபம்தான். அவளை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது என்று நக்கலாக தன்மையா கேட்க, தேவையில்லாமல் நமக்குள்ள அவளை பற்றி என்ன பேச்சு என்று சமரவேல் தன்மையாவை கடிய, யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் திடீரென அவர்கள் முன் போய் நின்றாள் மிதுன்யா. அவளை பார்த்ததும் ஒரு நிமிடம் சமரவேல் தன்மையா திடுக்கிட்டுத்தான் போனார்கள். ஆனாலும் சுதாரித்து கொண்டு, ஏய் மிதுனி, நீ எங்கே இங்கே என்றான் சமரவேல். கலாவும் தோழிகளும் பயந்து போனார்கள். ஐயோ, இந்த மிதுனி இப்படியா எங்கள் அப்பன் குதிருக்குள் இல்லை என்று சமரவேல் முன்னாடி போய் நிற்பா? கடவுளே, என்ன ஆகுமோ தெரியலையே, இவ மாமா கிட்ட என்ன மாட்டி விட்டுடுவாளோ என்று கலா பயந்து போனாள். ஆனாலும் அவர்கள் இடத்தை விட்டு அசையவில்லை. ஏய் மிதுனி, நீ எப்படி தனியா இங்கே வந்தாய் என்று சமரவேல் கேட்டான். அவனுக்கு தெரியுமே, அவளை பள்ளியில் விட்டு கூட்டி போக அவள் அப்பா அண்ணன் வருவார்கள், இல்லை என்றாலும் டிரைவர் வருவார், தனியாக ஒரு நாளும் விடமாட்டார்கள். அப்புறம் எப்படி இவள் எங்கே வந்தாள்? அதுவும் சரியாக நானும் தன்மையாவும் சந்தித்து கொள்ளும் இந்த தோட்டத்தில் இந்த நேரத்தில் இவள் வந்தது அவனுக்கு சரியாக படவில்லை. மிதுனியா ஒரு வளர்ந்த குழந்தை, சூதுவாது கள்ளம் கபடம் அறியாத பெண். அவள் தங்கக்கூண்டில் வளர்க்கப்பட்டவள். அவள் இங்கே வந்திருப்பது மட்டும் இல்லை, அவள் கண்களில் தெரிந்த பயம், அதை பார்க்க அவனால் முடியலை. ஆயிரம்தான் தன்மையாவை அவன் காதலித்தாலும் மிதுனியா அவன் அக்கா பெண். அவள் இப்படி வந்து நின்றதையே அவனால் நம்ப முடியவில்லை.
மிதுனி, யார் கூட வந்தாய் என்று கேட்க அவள் பார்வை அவனிடம் இல்லை. அவன் அருகே நின்ற தன்மையாவைத்தான் பார்த்தாள். மாமா, நீங்கள் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா என்று கேட்க சமரவேலுக்கு சங்கடமாக போய்விட்டது. பெரியவர்களிடம் எப்படி வேண்டுமானாலும் தர்க்கம் பண்ணலாம், ஆனால் சிறு பெண் இவகிட்ட எப்படி பேசுறது என்று இவன் தயங்க அவனை முறைத்த தன்மையா, ஆமாம், நானும் இவரும் 2 வருஷமாக காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதற்கென்ன என்று திமிராக கேட்க சமரவேலை பாவமாக பார்த்த மிதுனியா, அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா மாமா என்று கேட்க அம்மா அக்காவிடம் முடியாது என்று மறுத்து வீம்பு படித்த சமரவேலுக்கு இப்ப தொண்டை அடைத்தது. சிறு பெண் மிதுனியா, அவளை காயப்படுத்தி விடக்கூடாது. இருவரும் வாழ்நாள் முழுவதும் தொடரும் உறவு இது. இன்று ஏதோ ஒரு கோபத்தில் இவள் மனம் வருத்தப்படும்படி இவள் மனதை வருத்தப்படுத்திவிட்டால் நாளை எப்படி இவள் முகத்தில் விழிக்க முடியும்? வெட்டிவிடும் உறவு இல்லையே, இது இரத்த தொடர்பு, இரத்த உறவு. எனவே சமரவேல் மிதுனியாவை பார்த்து கோபமாக, என்ன மிதுனியா இது, இப்படி பேசலாமா? போ உன் வீட்டுக்கு, இப்படியெல்லாம் தனியாக வரக்கூடாது என்று அவன் சொல்ல, எதுக்கு அத்தான் பயப்படுறீங்க? இவளை யார் என்ன பண்ண போகிறாங்க? இவளை பற்றி தான் சுத்துப்பட்டு ஊருக்கே தெரியுமே என்று தன்மையா நக்கலாக சொல்ல, வாயை மூடுடி, என் வீட்டு பெண்ணை பற்றி பேசினா உன் வாயை பேத்துருவேன் என்று அவன் உரும, இதெல்லாம் நம்ம மிதுனியா காதில் விழுந்தால் தானே. அவள்தான் 16 வயது சப்பானி, 16 வயது நிலை சப்பானி மாதிரி சொன்னதையே சொன்னாளே. மாமா, என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா என்று கேட்க, உன்னை கல்யாணம் பண்ணி அவர் என்ன பண்ணுறது, நீ தான் இன்னும் பெரிய மனுஷியே ஆகலையே என்று தன்மையா சொல்ல, அதனால் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதா என்று கேட்ட அந்த பச்சை மண்ணை கண்ட சமரவேலுக்கு நெஞ்சுக்குள் சுருக்கென்று இருந்தது. கடவுளே, இந்த சின்ன பெண்ணுக்கு எதற்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்தாய்?